தோழா,
அதே மச்சி வேலையா பாட்ட கொஞ்சம் கேளு, நான் நிறைய நாட்டு ஆளு, நிக்காதிடா காலு. அஜட்டா குமத்தா அஜட்டா கும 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 கும.
அடே மச்சான் வேலு, என் பாட்டை கொஞ்சம் கேளு, நான் நிறைய நாட்டு ஆளு, என்ன கேட்காத காலு.
அதே மச்சி வேலையா பாட்ட கொஞ்சம் கேளு, நான் நிறைய நாட்டு ஆளு, நிக்காதிடா காலு. அஜட்டா கும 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 கும. நான் பாட்டெடுத்து பாடு வேண்டாம் சோக்கா,
நான் பாட்டெடுத்து பாடு வேண்டாம் சொன்னா.
நான் பாட்டெடுத்து பாடு வேண்டாம் சோக்கா. நான் யாரிடமும் குடிக்க மாட்டேன் காக்கா. நான் பாட்டு பாடி வந்தேனடா நேக்கா, நான் பாட்டு பாடி வந்தேனடா நேக்கா. என் மாங்கட்டி எடுத்துட்டு போடா சோக்கா.
அடே மச்சான் வேலு, என் பாட்டை கொஞ்சம் கேளு.
அடிக்க கூடாதுன்னு பார்த்தா இந்த நாடகத்துல என்ன என் வாயில வச்சிருக்க? என்னடா வச்சிருக்க?
உன் வாயே பாலு
என்ன வச்சிருக்க வாயில?
அண்ணாண்டு
பாலுடாயா கம்முனு உக்கார கொட்டை தேவையா பையா.
ஏய் ஏய், அவர் யாரு?
யாரு?
ஏய்,
என் பெரியப்பா தான் அவரு.
டேய் டேய் மகனே, டேய் மகனே,
பெரியப்பா வந்த மாதிரி சொன்ன.
ஏய் உக்கார நட பொட்டை.
ஏய், ஐயோ, ஏய், அவர் யாரா?
என் பெரியப்பா தாங்க அவரு.
சொந்த பெரியப்பா.
ஆ தம்பி புள்ள நானு.
நீ யார் அவருக்கு? தம்பி புள்ள, மகனா தானே ஆகுது.
ஆ ஆமா,
பெரியப்பாவை போய் அந்த வார்த்தையை கேட்கலாமா?
தப்பா நினைக்காதீங்க. எங்க பெரியம்மாவும் எங்க அம்மாவும் எங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்க.
என்னன்னு?
ஏடே தம்பி தம்பி, ஊர்ல இருக்கிற யாரும் உங்களை ஓத்தவங்க அம்மான்னு கேட்கக்கூடாது, அதனால உங்களை நீங்களே கேட்டுருக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஓஹோ, ஊர்ல இருக்கிறவங்க கேட்டா உங்களுக்கு மானமா போயிடும், மரியாதை இருக்காது.
தப்பா இல்ல, மானவா போடும். ஆமா
அதனால நீங்களா உங்களை நீங்களா கேட்டுக்க.
ஆமாங்க,
மூஞ்ச பத்தி நல்லா இருக்கு. நீ எங்க இருந்து வரா?
ஒட்டாவுல இருந்து.
எனது உற்ற தோழராகவும் தகுந்த நேரத்திலே தகுந்த ஆலோசனை சொல்லக்கூடிய அமைச்சராகவும் இருக்கின்ற பொழுது காவலுக்கு காவலாகவும் இருக்கக்கூடிய நீ எஜமான் எப்பொழுது வருவார் என்று வழி மீது விழிவைத்து காத்திருக்கக்கூடியவன்.
ஆமா ஆமாங்க
எதற்காக இவ்வளவு காலதாமதம்?
ஐயா, எனக்கு முன்னதாக வரக்கூடியவர் என்னடா கால தமிழ் நீங்க என்ன கேக்குறீங்க?
ஆமாடா, ஆமா எஜமா.
ஐயா நான் காவல்காரன், நீங்கள் யார்? எஜமா. காவல்காரன் நான் நிக்கலாம், எஜமா நீங்க நிக்கலாமா?
நிக்க கூடாது.
உக்காருங்க.
சபா, நீ அல்லவா என்னுடைய சீடன், நீ அல்லவா என்னுடைய தோழன்.
சரி சரி.
கம்முன்னு இருங்கப்பா, அவங்க எப்படி உதவாங்கன்னு மட்டும் பாருங்க. ஏய் ஏய் கீழே
எம்மா இதெல்லாம் பெரியப்பா. எனக்கு முன்னதாக வரக்கூடியவர் ஏன்னா கால் தமிழ் நீங்க என்ன கேட்கறீங்க?
ஆமாடா.
ஐயா காவல்காரன் நானு, நான் நிக்கிறேன், எஜமா நீங்க உட்காந்துக்கிறீங்க.
உட்காந்துருக்க
அவ்வளவு தூரம் உட்காந்துக்கிறீங்க. நான் இங்க இருந்து பேசினா உங்களுக்கு கேட்குமா?
கேட்காது.
ஏன் வந்து நில்லுங்க.
எஜமான் தூரமாக இருந்தால் நாம் சொல்வது சரியாக கேட்காது.
கேட்காது.
ஆகையால் அருகாமையில் வந்துவிட்டு சீக்கிரமாக சொல்.
ஆமாங்க, எனக்கு முன்னதாக வரக்கூடியவர் ஏன்னா கால் தமிழ் நீங்க கேட்கறீங்க?
உண்மை
ஐயா காவல்காரன் நான் நிக்கலாம், நீங்க நிக்கலாமா?
கூடாது.
உட்காரு போ. எனக்கு முன்பதாக வரக்கூடியவர் ஏடா கால தமிழ் நீங்க என்ன கேட்கறீங்க?
ஆமா.
ஐயா காவல்காரன் நானு, நான் நின்னுங்கிறேன், எஜமா நீங்க உக்காந்துங்கிறீங்க.
சரி,
நான் இவ்வளவு தூரத்துல இருந்து நின்று பேசினா உங்களுக்கு கேட்குமா?
கேட்காது.
ஏன் வந்து நில்லு. அடத்தி எப்படியா பையன்
அகட விகடமான வார்த்தைகள் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது, இருக்க வேண்டாம்.
பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும். ஏய், இது எந்த நாடு?
சொல்றா பாரு,
ஆமா, நானு விளையாட்டு கூடாது. நாடகத்துல உன்னை அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன். எது?
அடி அடிக்கூடாது.
இந்த நாடகத்துல உன்னை அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
ஆமா
ஆனா தேவையில்லாதது பேசி தேவையில்லாத வாங்கி கட்டிக்காது.
சரி விடு, அப்புறம் மெண்டல் முத்தி போடும்.
ஏய், அரவகாந்தன் என்னுடைய நாமதேயம்.
அரவகாந்தன் பலே அமராபூரி நாடு.
அமராபுரி நாடு. ஆமாடா, இந்த அமராபுரி நாட்டை சீரும் சிறப்போடு சிறப்பனை செய்து வந்திருக்கும் என் நாமதேயமோ அரவகாந்தன்.
அரவகாந்தன்.
ஆமாடா.
ஆமாங்க.
இருந்தாலும் என் நாட்டை சுற்றி வலம் வர வேண்டும், நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும்.
வள வர வேண்டும், சந்திக்க வேண்டும்.
நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்றால் எனக்கு ஒரு குறை, எனக்கு ஒரு குறை என்றால் என் நாட்டு மக்களுக்கு ஒரு குறை.
ஆமாங்க. குறை. ஆமா, ஒரு குறை.
அப்படி என்னுடைய நாட்டு மக்களை இரு விழிகளாக நான் பாதுகாத்து வருகிறேன்.
ஆமாங்க. ஏ
இருப்பினும் இது நாள் வரையும் எனக்கு திருமணம் என்பது ஆசை கிடையாது.
திருமண ஆசையே கிடையாது.
ஆமாடா.
அடே ஏ ஆ
ஏன் என்று சொன்னால் திருமணம் நடந்துவிட்டால் என்னை சாரி சாரி கொஞ்சம் அமைதியா ப்ளீஸ், அமைதியாக அமைதியா கொஞ்சம் அமைதியா அமைதியா.
அண்ணா
அப்படி திருமணம் நடந்துவிட்டால் மனைவியின் பேச்சை கேட்டு நாட்டு மக்களை கைவிட என்ற என் மனதிலே ஒரு ஏற்றம்.
நடந்து விட்டா. ஆமாங்க. ஏற்றம்.
அந்த தடுமாற்றத்தின் மூலமாகத்தான் இதனால் வரையிலும் திருமணம் ஆசையை வெறுத்திருக்கிறேன்.
பலே சுற்றி பார்க்க வேண்டும்.
இந்த உலகை சுற்றி பார்க்க வேண்டும், நாட்டை பார்க்க வேண்டும், நாட்டு மக்களை பார்க்க வேண்டும்.
ஆமாங்க. பார்க்க வேண்டும்.
எப்படி தெரியுமா?
எப்படி?
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினிலே ஓலை குடிசை கட்டி,
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அருகினில் ஓலை குடிசை கட்டி
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினிலே ஓலை பொன்னான உலகென்று பெயரும் வைத்தார்,
பொன்னான உலகென்று பெயருமிட்டார்.
பொன்னான உலகென்று பெயரும் வைத்தார். இந்த பூமி சிரிக்கும், இந்த சாமி சிரிக்கும்.
நெஞ்ச உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வர காத்திருந்து பாரு ராஜா.
ஐயா,
எவ்வளவு இயற்கை மிகுந்த வனமாக இருக்கிறது.
ஆமாங்க.
என் நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும்.
ஆமாங்க.
சந்தித்து பல வார்த்தைகள் விளையாட வேண்டும்.
விளையாட வேண்டும்.
நாட்டு மக்கள் நலன் ஏதாவது உன்னிடத்தில் இருக்கிறதா?
இல்லைங்க ஐயா. என்னன்னா
என்ன குறை?
ஒரே ஒரு குறை ஒண்ணு உண்டுங்க.
என்ன குறைடா?
எந்த கடையில போய் கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது.
ஏண்டா என் நாட்டில் கிடக்கக்கூடியது கிடைக்கவில்லையா?
சத்தியமா கிடைக்கல.
இது எனக்கு இன்ப அதிர்ச்சியாக இருக்கிறது.
எல்லா கடையிலும் கேட்டு பாரு, ஐயோ இல்ல இல்லைன்னு தெத்துறாங்க.
ஏய், சாப்பாடு இல்லையா? அரிசி இல்லையா?
அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
இல்ல உணவு இல்லையா? இல்ல தக்காளி இல்லையா? இல்ல வெங்காயம் இல்லையா? இல்ல எண்ணெய் இல்லையா? இல்ல கடுகு இல்லையா?
ஆன்டிபயோட்டிக் மட்டும் இல்லைன்றாங்க.
இதை எடுக்க கூடாதுன்னு ஓரமா தள்ளி தான் வைக்கிறேன். கதையின் சாராம்சம் அப்படி.
ஆமா, எந்த பக்கமா சார் அடிக்கிறீங்க?
என்ன சாரா? என்ன சாரா? என்ன சாரா?
கால் அடிக்காத.
என்ன
மடையா.
ஏய்,
சலாம் அலைக்கும் பாய்.
அப்படி நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்றால் எனக்கு ஒரு குறை.
ஆமா,
சரி, நாட்டு மக்களை இப்படியே சென்றால் சந்திக்க முடியாது.
சந்திக்க முடியாது.
அடுத்தது செல்ல புறப்பட்டு ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
அக்கா,
ஏடி தங்க, நகர்வலம் வந்து விட்டோம். என்னுடைய மனதில் கொண்ட ஆசையா சொல்லுங்க.
உண்மைதான்.
உனக்கு ஆசை என்பதே கிடையாதா?
பாத்தியா இந்த மனத்தை பார்த்தாயா?
உண்மைதான்.
ஆஹா, தானாக பூத்து குலுங்கும் மல்லி, முல்லை, திருவாச்சி, மந்தாரை, ஓங்கி இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என்னுடைய மனசு எப்படி வருகிறது?
எப்படி இருக்கு?
அக்கா, பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும்.